கூட லக்ஷ்மி நாராயணன் மண்டபம். இந்த மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே வந்து இலவச அறுசுவை உணவு வந்து இங்கே வழங்கி கொண்டிருக்கிறோம். ரெண்டு பேருக்கு சாப்பாடு எப்படி இருக்கு பாருங்க. ஆ பார்க்க உண்மையில் ஆசையாக இருக்குது. இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்போம். ஓ, கடலை கடலை கறி பாருங்க, இங்கே கடலை பிரட்டல் பாருங்க. சொல்லி வேலை இல்லை சத்தியமாக. நல்ல சாப்பாடு உண்மையா, சுட சுட. என்னன்னு சொல்ல, இந்த வீட்டில் ஒரு நாங்கள் ஒரு மரக்கறி சாப்பாடு ஒரு விதரத்துக்கு செஞ்சால் எப்படி சாப்பிடுவோம் அதை மாதிரி இருக்கு. ம் உண்மையில சொல்ல இந்த ஒரு கறி இல்லை, இந்த மூன்று கறியோட சாப்பிட்றோம். பிரம்மாண்டத்தின் உச்சம் உண்மையா. இவ்வளோ நாளாக நான் இந்த வீடியோ இங்கே வந்து எடுக்க வரையில்லைன்றதை நான் உண்மையிலேயே கவலைப்படுறேன். கூட லக்ஷ்மி நாராயணன் மண்டபம். இந்த மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே வந்து இலவச அறுசுவை உணவு வந்து இங்கே வழங்கி கொண்டிருக்கிறோம். இது யார் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு என்ன சொல்ற புலம்பெயர் தமிழர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஒன்று தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உள்ளூரில் நடக்கிற ஒரு என்னன்னு சொல்கிறது அந்தியொட்டி துவசங்கள், பிறந்த நாளுகள், அப்படியான ஒரு தினத்துக்கு கூட நீங்கள் இங்கே கொண்டு வந்து வந்து இந்த இலவச உணவு இந்த வீட்டை கொண்டு வந்து நீங்கள் வேலோட சேர்ந்து கூட நீங்கள் அந்த உணவுகளை வந்து ஆட்களுக்கு கொடுக்கலாம்னு வேல் சொல்லியிருக்கிறோம். ஓகே, வாங்க உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உறவுகளை இந்த காணொலி பற்றி கருத்துக்களை மறக்காம தெரியுங்க. என்ன உண்மையிலேயே வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வந்து உணவு கொடுக்குறன்றது வந்து ஒரு என்ன சொல்கிறது பெரிய ஒரு விஷயம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம், சாப்பாடு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சிலை, முன்னுக்கு ஆஞ்சநேயர் சிலை இருக்கிற இது பாருங்க, லக்ஷ்மி நாராயண மண்டபம். முக்கியமாக வந்து கிருஷ்ணர் கிருஷ்ணர்ட்ட கோயில். ஓகே தானே? இந்த மண்டபத்தில் இப்போ இது நடந்துட்டு வாங்க முழுமையாக போய் பார்ப்போம்.
இட இட வருவோம். வெள்ளி செவ்வாய் விரத காலங்களில் வருவோம்.
ம் எப்படி சாப்பாடு?
பிரச்சனை நல்லா இருக்கு.
இதை அதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அக்கா வந்து சாப்பிட்டு போகிறா. அக்காட்ட நான் வீடியோ எடுக்கலாம் தானே? என்ன எத்தனை எவ்வளோ காலமாக வந்து சாப்பிட்றீங்க?
நாங்கள் போன வருஷத்துலேருந்து வந்துட்டுருக்குறோம்.
ம்
இடையிடையில வருவோம், டெய்லி வர மாட்டோம்.
ம்
இடையில நல்ல சாப்பாடு.
டெய்லி வந்தாலும் சாப்பாடு கிடைக்கும் தானே?
ஓ, மூன்று மணி மட்டும் சாப்பாடு கிடைக்கும்.
ம் வந்தானே.
தொடர்ந்து செய்யணும்.
ம்
எங்கேயோ இருந்த சனமெல்லாம் பசி பட்டினி என்று அந்த நேரம் பசிக்க ஓடி வந்து சாப்பிடுங்க. நல்ல
இப்போ பார்த்தாலும் இந்த சரியாக வந்து பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் தான் குடிக்கணும். இப்போ வந்து ரெண்டு நாற்பது கிட்டே ஆகுது. அப்படி இருந்துமே மக்கள் வந்து கொண்டு இருக்கிறது.
ஓ வந்தன்றிக்கணும் வந்தன்றிக்கணும் சாப்பிட்றதுக்கு.
ம் வந்து கொண்டு இருக்கிறத பார்க்கணும். அப்போ நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க?
நாங்கள் வேலணத்துறையிலேருந்து வரோம்.
வேலணத்துறையிலேருந்து இங்கே வந்துருக்கீங்க. இப்போ வந்து அக்காட்ட நாங்கள் இதை கேட்டு தெரிஞ்சோம். அக்கா மிக்க நன்றி அக்கா.
நன்றி.
இப்போ அண்ணா நிற்கிறேன். அன்னைக்கு பேர் என்ன?
லதீபன்.
லதீபன் அண்ணா நிற்கிறேன். லதீபன் அண்ணாட்ட இதை பற்றிய முழுமையான விவரங்களை கேட்டு தெரிஞ்சோம். உண்மையிலே யாழ்ப்பாணத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே வந்து இலவச உணவு வழங்குறது என்னை பொறுத்த மட்டும் வரைக்கும் தெரியாது. ஃபர்ஸ்ட் முதல் தடவையாக இதுதான் தொடங்கினேன். இது வந்து இப்போ பல வருடங்களாக நடக்குது என்னண்ணா?
ஓ, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக ஆக போகுது இது. இந்த வார சித்திரோடு ரெண்டு வருஷம் ஆகுது.
ரெண்டு வருடங்களா முந்நூற்றி இருபத்தஞ்சு நாள் சாப்பாடு வழங்குறன்றது சின்ன விஷயம் இல்லை. முக்கியமாக இதை வந்து யாராலேன்னு ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி இவ்வளோ காலமாக அவங்களால கொண்டு நடத்த முடியுதுன்றதே எங்களுக்கு.
இது வந்து எங்கட ஊரில் இருக்கிற ஒரு ஆள் தான் இது. இந்த இங்கே பிறந்து வந்து இந்த இடத்துல இருந்தவர் செல்வநாயகம் என்று சொல்லி லண்டனில் இருக்கிறார். அவர் தான் இந்த திட்டமிட்டு இதை எப்படி எங்களோட ஊர் மக்களுக்கு ஒரு இலவச உணவு வழங்கணும்னு சொல்லி ஒரு பிளான் ஒன்று போட்டு அதை செஞ்சு நடைமுறைப்படுத்திட்டு வாரார். இன்றைக்கு ரெண்டு வருஷமாக ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கு. எங்களோட புலம்பெயர் உறவுகளோட ஊர் மக்களோட சப்போர்ட்டுகள் நல்லா இருக்குது எங்களுக்கு. அந்த அடிப்படையில் இது வரைக்கும் ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக டெய்லி சாப்பாடு கொடுத்துன்னு வாரோம். ஏனெண்டா இப்போ வந்து இதுக்கு வந்து சொன்னால் இப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு ஒரு ஆளை பற்றி நான் எதிர்பார்க்குறேன். இப்போ அது வரைக்கும் எங்களுக்கு ஒரு நாளைக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் அறுபது பேர் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்னும் ஒரு முந்நூற்றி அஞ்சு பேர் கிடைக்கணும்னு சொன்னால் அந்த அஞ்சு வருஷத்துக்கு அவ செய்யணும் திறந்து செய்யணும்னு சொன்னால் அப்புறம் அவன் பேர்லேயே டெய்லி இங்கே அன்னதானம் வழங்கப்பட்டு இருக்கும்.
அது அப்படி செய்கிற ஒரு ஆள் வந்து இந்த மண்டபத்துல இருந்து என்ன கொடுக்கணும்னு ஆசைப்படுறாருன்னா உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் தர வேண்டி வரும் செலவு?
அங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆட்கள்னு சொன்னால் இங்கே அவன் பர்த்டே இல்லை துவசம் அதில் நிகழ்வுகள்னு சொல்லி சொன்னால் அவ செய்யணும்னு சொன்னால் இங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அறுபதாயிரம் இங்கே கட்டி அவன் பேரை பதிவு செஞ்சு நாங்கள் அவன் இது டீட்டெயில்ஸ் வந்து இதில் போர்டில் எழுதுவோம். எழுதி மாதிரி யூடியூப்லேயும் போட்டு அவன் இது மற்ற துவசம்னு சொன்னால் அவன் படத்தை வச்சு நாங்கள் இங்கே அவன் படத்துக்கு படைச்சி தாண்டு எல்லாம் செய்து நீட்டாக செய்வோம்.
கிட்டத்தட்ட இப்போ அறுபதாயிரம் ரூபா தந்தால் இத்தனை பேர் என்ன சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
நாங்கள் ஒரு நாளைக்கு குறைஞ்ச இங்கே மண்டபத்தில் நாங்கள் வந்து இருபது கிலோ அரிசி போடுவோம் நார்மல் டேயில். மற்ற இப்போ வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை சொன்ன சனம் கூட வந்தால் இருபத்தஞ்சி தொடக்கம் முப்பது கிலோ வரைக்கும் இப்போ போய் கொண்டு இருக்குது.
இன்றைக்கு ஸ்பெஷல் என்ன கறி இருக்கு இன்றைக்கு?
இன்றைக்கு சொன்னால் கடலை பிரட்டல், கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, பருப்பு, மற்ற வடை பாயாசம் ஸ்பெஷலுக்கு கொடுப்போம்.
இப்போ இதில் எல்லாம் வேலைப்பாடு எல்லாம் நடந்து கொண்டு ஏதாச்சும் ஏதாச்சும் முக்கியமான
இது வந்து ஒரு சின்ன பூங்கா மாதிரி ஒரு செட்டப்பில் கட்டி கொண்டு வரோம். இது இதுதான் சின்ன பூங்கா மாதிரி உண்டு. மற்ற அங்கே முன்னுக்கு வந்து கட்டுறது வந்து அப்பள கம்பெனி. அது வந்து எதிர்காலத்தில் வந்து எங்களை மண்டபத்தை கொண்டு நடத்தணுன்றதுக்காண்டி அந்த அப்பள கம்பெனி கட்டின்னு வர வேணும்னு சொன்னால் எதிர்காலத்தில் அந்த அப்பள கம்பெனியில் வந்து வருமானத்தை கொண்டு இந்த மண்டபம் ரன் ஆகக்கூடிய மாதிரி இப்போ எது ஒரு எதிர்பார்ப்பு கிடைக்காட்டியும் ஒரு ஸ்பான்சர் இல்லாட்டியும் இந்த மண்டபம் நடக்கணும்னு சொன்னால் எதிர்கால திட்டத்தின் தூர நோக்கோடு நாங்கள் வந்து அந்த அப்பள கம்பெனியை கட்டின்னு வரோம். அந்த அப்பள கம்பெனியில் வர லாபம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த மண்டபத்தை ரன் பண்ணி கொண்டு இருக்கும்.
ரன் பண்ணுறதுக்கு இருக்குது.
இருக்கு
ஓகே உறவுகளே, உண்மையில இந்த முந்நூற்றி இருபத்தஞ்சு நாளுமே வந்து இங்கே உணவு கொடுக்குறது ஒரு பெரிய விஷயம். மிக உண்மையிலேயே ஒரு முந்நூற்றி இருபத்தஞ்சு நாள் சாப்பாடு கொடுக்குற ஒரு பெரிய ஒரு வேலை வேலை திட்டம். அதை வந்து இப்போ வருஷ இரண்டாவது வருடத்திலேயே வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம்ன்றதை வந்து கவனம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் சாப்பிட்டீங்கன்னா, ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வேலைக்கு வந்துருக்கணும் நாங்கள் சரியா மூன்று மணி, ஏன்னா இப்போ மூணு மணி ஆச்சு.
மூணு மணியா
இப்போ என்ன சாப்பாடு இருக்குது அப்படின்றத நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் லக்ஷ்மி நாராயணன் மண்டபம் இருக்கு. இங்கே நாராயணர் கோயில் எதுவும் இருக்கா?
நாராயணர் கோயில் இங்கே இல்லை. அது எங்களை செல்லுன்னு அவர்கிட்ட லட்சுமி நாராயணன் பேரில் ஒன்று ஒன்று காண்டி இது துரையப்பா மங்கை கட்சி ஞாபகார்த்தமே
ஆ ஓகே. இவங்க யாருண்ணா அந்த துரையப்ப மங்கையரசின்றது அப்பா.
வச்சு செல்ல அப்பா துரையப்பா மங்கை கட்சி அவர்கிட்ட ஃபோட்டோ முன்னுக்கு அவன் ஞாபகார்த்தமாக தான் இந்த மண்டபம் வந்து
ஆ ரைட். அவருடைய ஃபோட்டோ நாங்கள் முக்கியமாக அவருடைய ஃபோட்டோ பார்க்கணும் நாங்கள். ஆ இங்கே இருக்கிற காட்டுங்க.
அவன் இந்த அப்பா அம்மா இந்த மண்டபம் உருவாக்கப்பட்டது.
ஆ right right. ஆ மகனால் இந்த மண்டபம் உருவாக்கப்பட்டிருக்கு பாருங்க. அமரர் கார்த்திகேசு துரையப்பா, துரையப்பா மங்கையரசி அப்பா அம்மா உண்மையில ஒரு புண்ணியமான மனிதர்கள்லாம். இதுகளெல்லாம் என்னென்ன எல்லாம் பெயிண்டிங் வேலையெல்லாம் நடந்திருக்கு நல்லா.
இதெல்லாம் கிருஷ்ண நாராயண அவதாரங்களை இதில் அப்படி பெயிண்டிங்கை நாங்கள் போட்டிருக்கிறோம். மற்ற
இதுகளில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் அவதாரங்கள், மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம். எப்படி அண்ணா இங்கே வந்து நிகழ்வுகள் செய்யலாமோ? பார்த்தீங்களா பாருங்க, கொஞ்சம் நல்ல பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஒரு பிள்ளையார் எல்லாம் பாருங்க. ஆஹாஹா, கீறி இருக்கு பாருங்க. அந்த பிள்ளையார் எப்படி என்று பாருங்க. அப்போ அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க பிள்ளையார். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னாங்களே கிருஷ்ணரும் ராதையும். ஆனால் இங்கே வந்து நிகழ்வுகள் செய்யலாம். நம்ம பிறந்த நாளுகள் இப்போ இங்கே இதில் நல்ல மண்டபமாக இருக்கு
நிகழ்வுகள் நிகழ்வு செய்யலாம். இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ பன்னெண்டு மணிக்கு நாங்கள் டெய்லி அந்நேரம் கொடுக்கபடியே அதுக்கு இடையூறு இல்லாமல் அந்த டைமை திட்டமிட்டு அதுக்குரிய மாதிரி பிளான் பண்ணி நிகழ்வு செய்யணும்னு செய்யலாம்.
பாருங்க. உண்மையில இந்த ஊர்ல வந்து ஒரு மண்டபம் மண்டி இல்லை தானே, என்ன ஒரு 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 பிறந்த நாள் நிகழ்வு வேணா படியாக கொண்டு வந்து ஊர்ல வந்து செஞ்சுட்டு போகலாம் என்ன.
டைமை பார்த்து எங்களுக்கு அந்த மதிய சாப்பாட்டு இடையூறு இல்லாமல் செய்யக்கூடிய இல்லை இல்லை இதுக்கு வந்து அவை விரும்பினா செய்யலாம்.
அதுக்கு நம்ம கட்டணங்கள் அற விடுறதா?
வழி மற்றபடி கட்டணம் வந்து இல்லை.
உண்மையிலேயே நல்ல ஒரு சேவை. புளியங்குடல் பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்டபம் எதுவுமே கிடையாது. ஆனால் இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு மண்டபம் இருக்க உங்களோட பிறந்த நாள் நிகழ்வு எல்லாம் இங்கே உணர்ந்து செய்யலாம். கட்டணம்ன்றதை தவிர்த்து உங்களால் முடிந்த இந்த மக்களுக்கு அடுத்த நாள் உணவு கொடுக்கறதுக்கான சேவையில நீங்கள் ஏதாவது செஞ்சால் செய்யலாம். இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம், என்ன சாப்பாடு என்ன இருக்குன்றதை போய் பார்ப்போம். சரிதானே? இதெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க, அதை நாங்கள் பார்ப்போம். மிக்க நன்றி. ஏன்னா நான் நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க.
ஓ ஓகே.
மிக்க நன்றி. அப்போ நாங்கள் சாப்பிடுவோமா ஐயா? சாப்பாடு போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை சோறு, சம்பா அரிசி, அது என்ன கறி ஐயா? கடலை பிரட்டல், கத்தரி பருப்பு, சாம்பார், ஆ கத்தரி அப்பளம் மிளகாயோட. இங்கே பாருங்கோ. ஆ முந்நூற்றி இருபத்தஞ்சி நாளுமே பாருங்க இப்படியான சாப்பாடு. அது வந்து இலவசமாக சாப்பிட்றதுக்கு உண்மையில கொடுத்து வைக்கணும். இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம், சாப்பிடுவோம். சரிதானே? இப்படி நீங்கள் இதை சாப்பிடணும்னு சொன்னால் வாங்க புளியங்குடல் லக்ஷ்மி நாராயணன் மண்டபத்துக்கு வந்தீங்கன்னா இலவசமாக சாப்பிடலாம். இப்படியான ஒரு சேவை, மிக பிரம்மாண்டமான ஒரு சேவை. இப்படியான சேவை எல்லாருமே செய்யணும். இங்கே பாருங்க, இரண்டு பேருக்கு சாப்பாடு எப்படி இருக்கு பாருங்க. ஆ பார்க்க உண்மையில ஆசையாக இருக்குது. இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்போம். ஓ கடலை கடலை கறி பாருங்க. இங்கே கடலை பிரட்டல், அவ்வளோ கடலை பிரட்டல் தான் சாப்பிடுவோம். முதல்ல பசிக்குது உண்மையில. நாங்கள் இங்கே பாருங்க, சொல்லி வேலை இல்லை சத்தியமா. நல்ல சாப்பாடு உண்மையா, சுட சுட. என்னன்னு சொல்ல, இந்த வீட்டில் ஒரு நாங்கள் ஒரு மரக்கறி சாப்பாடு ஒரு விதரத்துக்கு செஞ்சா எப்படி சாப்பிடுவோம் அதை மாதிரி இருக்கு. ம் உண்மையில சொல்கிறேன், இந்த ஒரு கறி இல்லை, இந்த மூன்று கறியோட சாப்பிட்றோம். பிரம்மாண்டத்தின் உச்சம் உண்மையா. இவ்வளோ நாளாக நான் இந்த வீடியோ இங்கே வந்து எடுக்க வரையிலேன்றதான் நான் உண்மையிலேயே கவலைப்படுறேன். நான் வந்து முதலே வந்து எடுக்க வந்திருக்கணும். ஏன்னா முதலே கொஞ்சம் பேர் வீடியோ போட்டிருந்தவங்க. அப்போ நான் கொஞ்சம் தள்ளி போவோம்னு தான் இன்றைக்கு வந்த நாங்கள். ஓகே, ஒரு சாப்பிட்டு வந்து கதைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாந்திரம் ரெண்டாந்திரம் பண்ணி சாப்பிட்றேன். உண்மையிலேயே சைவ சாப்பாடு நான் கடைக்கு போனாலே ஒரு தரம் தான் சாப்பிடுவேன். ரெண்டாந்திரம் பண்ணி சாப்பிட்றேன். உண்மையாக இந்த சேவை வந்து இன்னும் இன்னும் இந்த உலகம் இதுல ஒரு இந்த உலகத்தில் ஒரு மனிதன் இருக்கும் வரைக்கும் இந்த சேவை தொடரோடும். அதுக்காக முக்கியமாக வந்து நீங்கள் ஒரு வேலை செய்யலாம். இந்த உங்களுடைய பிறந்த நாளுகளோ இல்லாட்டி சொன்ன உங்களுடைய அப்பா அம்மாண்ட தினங்களோ உங்களோட கல்யாண நாட்கள் அப்படியான இதுகளுக்கு வந்து நீங்கள் வந்து அப்படியான தினங்களில் வந்து நீங்கள் இந்த மண்டபத்தில் ஒரு நாள் உணவுக்கான அந்த பணத்தை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து இப்படி எங்கள் மாதிரியான ஏழைகளுக்கு இப்படி வந்து நாங்கள் சாப்பிட்ற மாதிரிங்க. உண்மையில நான் சாப்பிட்டதை திருப்தியாக தான் சொல்கிறேன் என்ன. அப்போ அதால் வந்து உங்களுக்கு புண்ணியம் தான் கிடைக்கும். இந்த சேவை மீண்டும் மீண்டும் தொடரணும், மீண்டும் மீண்டும் செய்யணும். மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை தெரிவிங்க. உண்மையில இப்போ வெளிநாடுகளில் புலம்பெயர் தமிழர் அதிகமாக இருக்கிறீங்க. இப்படியான சேவையை செய்கிற உங்களை வந்து உண்மையிலேயே வந்து பாராட்டணும். சில சில விஷயங்களை நாங்கள் புலம்பெயர் தமிழர்களை வந்து விமர்சிக்கிறதும் இருக்குது. இதை வந்து நாங்கள் அப்படி வார்த்தையே இல்லை உண்மையில். அதில் முக்கியமாக என்ன ஒன்று சொல்லணும் பாருங்க, அந்த பின்ன பெயிண்டிங்கில் ஒரு பிள்ளையார், கிருஷ்ணர், முருகன், வள்ளி தெய்வான இருக்குது. வேறு லெவலில் அந்த பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே உங்கள் அந்த பெயிண்டிங் வேலையாக உங்களுக்கு யாருக்கு தேவையில்லை, இந்த மண்டபத்தை தொடர்பு அந்த யார் அடிச்சுன்னு சொல்லி நீங்கள் அந்த பெயிண்டிங் வேலையும் செய்யலாம். ஓகே, ஒரு இப்போ நான் சாப்பிட்டு முடிவாக வந்து கதைக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இருந்து சாப்பிட்றதுக்கு காலை ஒரு வயசானாக்கள் வந்தால் இருந்து சாப்பிட்றதுக்கான இடம் வந்து இஞ்சாலம் இருக்குது. இது சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா சாப்பிட்றார். ஐயா எப்படி இருக்குது சாப்பாடு?
சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்தோம், சாப்பிட்டோம், திருப்தி நூறு வீத திருப்தியாக போகிறோம். உண்மையிலேயே இப்படியான ஒரு திருப்தி எனக்கு எங்கேயுமே கிடைச்சது கிடையாது. நாங்கள் என்னதான் பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் இந்த நூறு வீத திருப்தி எனக்கு கிடைச்சது கிடையாது. இது வந்து இந்த லக்ஷ்மி நாராயணர் மேல சத்தியமாக தான் நான் சொல்றேன், நான் வந்து பொய் சொல்லலை. நூறு அந்த நூறு வீத திருப்தி இங்கே கிடைக்கல. முக்கியமாக வந்து துரையப்பா மங்கையரசி, துரையப்பா மங்கையரசின்றது அவர் இப்போ நடத்தி கொண்டிருக்கிற அப்பா அம்மாவுடைய பேர். அது வந்து ஒரு கடவுள்னு தான் சொல்லணும். இந்த இப்போ நடத்தி கொண்டிருக்கிற ஐயா அவருடைய அப்பா அம்மா துரையப்பா மங்கையரசி என்றவர்களுக்கு உண்மையிலேயே நான் மிக்க மிக்க நன்றி வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டேன். இந்த சேவை தொடர்ந்து நடக்கணும். ஓகே, இப்போ சாப்பிட்டோம், களைச்சி போயிட்டோம். இந்தியாவில் பயங்கர வெயில். இப்போ வந்து இந்தியாவில் வந்து தோட்டமும் செய்யணும் மாமா வெயில். இப்போ இந்த மண்டபத்தை வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு நாளுமே நாங்கள் சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னால் ஒருத்தரை நம்பி இருக்கிறோம். அதனால வந்து இதில் வர வருமானத்தை எடுத்து மக்களுக்கான உணவு வழங்குறதுக்காக வந்து இந்தியாவில் வாழை தோட்டங்கள், மரக்கறி தோட்டங்களும் வந்து போட்டிருக்கிறோம். அதுகளெல்லாம் இப்போ தான் போட்டிருக்கிறோம். அடுத்த அடுத்த காலம் என்ன ஒரு கொஞ்சம் காலம் என்ன ஒரு மூன்று மாதத்துல திருப்பி வருவோம். வந்து அப்போ என்ன நடக்குன்னு பார்ப்போம். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான சேவைகளை நீங்களும் செய்யுங்க, ஒவ்வொருத்தரும் செய்யுங்க. ஆ இப்போ தேவையில்லாமல் பணங்களை செலவழித்து தேவையில்லாமல் செய்கிறதுகளுக்கு தேவையில்லைன்று ஒன்று இல்லை. அதில் மற்றவர்கள் பார்க்கும்போது ஒரு விஷயம் ஒன்று தேவையில்லாமல் இருக்கும். ஆனால் இப்படியான விஷயத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு ஒரு திரும்ப திரும்ப ஒரு ஆசை ஒன்று வருது. இங்கே வந்து நீங்கள் இவைகளோட வந்து தொடர்பு கொண்டு இது செய்யுங்க. தொடர்பு கொள்றதுக்கான ஃபோன் நம்பர்கள் வசதிகள் வந்து உங்களுக்கு நான் இருந்தால் நான் இப்போ நான் எடுத்து தரேன். கண்டிப்பாக டிஸ்பிளேல நம்பர் போடுறேன், நான் இவைகளோட தொடர்பு ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ வந்து சாப்பிட்டா கொஞ்சம் தூக்கம் அடிக்குது, வெளிக்கிற போகிறோம்.